மகா பெரியவா சரணம். கஷ்டதசையில் தெய்வத்தை நிந்தனை செஞ்ச ஒருத்தர் ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். அவர் யார், எங்கே இருந்து வராங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா அவர் மடத்துக்கு அடிக்கடி வர ஆசாமி இல்லை. அவர் பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தது கூட ஏதோ வேலையா மடத்து பக்கமாக வந்தவர் அப்படியே எட்டி பார்த்துட்டு போகலாமேன்னுட்டு வந்தார். வந்தவர் வரிசையில் நின்னார். தன்னோட முறை வந்ததும் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார். எல்லாம் கடனேன்னு செய்யற மாதிரி தான் இருந்தது. நமஸ்காரம் செஞ்சவர் எழுந்திருந்ததும் பெரியவா அவரை பார்த்து, என்ன சுவாமி எல்லாம் திட்டுறதுல இருந்து ஒரு வழியா ஓஞ்சிட்ட போல இருக்கு, திட்டியும் பிரயோஜனம் இல்லைன்னு தோணிடுத்து, அதனால தினமும் பண்ணிட்டு இருந்த பூஜையை கூட நிறுத்திட்ட இல்லையா அப்படின்னு கேட்டார். வந்தவருக்கு அதிர்ச்சி. அதோட என்னடா இது, நாம எதுவுமே சொல்லலை, ஆனா எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்தவர் மாதிரி பரமாச்சாரியார் சொல்றாரேன்னு ஆச்சரியம். பெரியவா குடும்பம் நடத்துறதே ரொம்ப கஷ்டமான ஜீவனம் ஆயிடுத்து. சரியா வேலையும் கிடைக்கிறதில்லை. பகவானை வேண்டிண்டு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு புரிஞ்சுடுத்து. மற்றவாளுக்கெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாலேயே கொடுக்கிற சுவாமி எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்றார்? அதான் எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். கண் ஓரத்துல நீர் தழும்ப தழு தழுப்பா சொன்னார் அவர். பரிவோடு அவரை பார்த்தார் பரமாச்சாரியா. ஒரு விஷயம் கேட்கிறேன், கரெக்டாக யோசிச்சு சொல்லு. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தினமும் எத்தனையோ நோயாளிகள் வருவா. சிலருக்கு காய்ச்சல் வந்திருக்கும், சிலருக்கு பல்வலி, இவாளெல்லாம் அங்கே வந்திருக்கிறச்ச பாம்பு கடிச்சுடுத்துன்னு ஒருத்தரை கூட்டிண்டு வருவா. மாடியில இருந்து விழுந்து நினைவு தப்பிடுத்துன்னு ஒருத்தரை தூக்கிண்டு வருவா. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் டாக்டர்கள் எல்லாம் என்ன பண்ணுவா? யாருக்கு உடனடியாக சிகிச்சை பண்ணணுமோ, யாருக்கு சட்டுன்னு சிகிச்சை பண்ணலைன்னா அப்புறம் அது பிரயோஜனப்படாதோ, யாருக்கு மரண அவஸ்தை தீரணுமோ அவளை பார்க்க போயிடுவா. அதுக்காக சாதாரண காய்ச்சல்னோ தலைவலினோ வந்தவாளை டாக்டர்கள் எல்லாம் அலட்சியப்படுத்துகிறாங்கிறது அர்த்தம் இல்லை. அவளுக்கு கொஞ்சம் தாமதமாக சிகிச்சை தந்துக்கலாம், பெரிய அவஸ்தை எதுவும் வந்துடாது. ஆனால் பாம்பு கட்டிப்பட்டவருக்கோ விபத்தில் சிக்கினவாளுக்கோ உடனடியாக மருத்துவம் பார்த்தாகணும். சாதாரண நோயாளிகளுக்கு சிகிச்சை பண்ணுற டாக்டர்களுக்கே யாருக்கு எப்போ உதவணுங்கிறது தெரியறதுன்னா, பிறவிப்பிணிக்கே சிகிச்சை பண்ணி அதனால் வரக்கூடிய சங்கடங்களை போக்கக்கூடிய பகவானுக்கு யாரோட பிரச்சனையை உடனடியாக தீர்க்கணும்னு தெரியாதா?
உனக்கு சுவாமியோட கடாட்சம் கிடைக்க கொஞ்சம் தாமதமாறதுன்னா உன்னை விட அதிகமாக அவஸ்தைப்பட்டுண்டு இருக்கிற யாருக்கோ உதவுறதுக்காக சுவாமி ஓடி இருக்காருன்னு அர்த்தம். அந்த வேலை முடிஞ்சதும் அவசியம் உனக்கும் அனுகிரகம் பண்ணுவார். அதுக்குள்ள அவசரப்பட்டு தெய்வத்தை நிந்திக்கிறதும் பூஜை புனஸ்காரங்களை நிறுத்திட்டு நாஸ்திகமா பேசுறதும் தப்பு இல்லையா? பெரியவா சொல்ல சொல்ல கடவுளை பற்றி தப்பா நினைச்சதும் பேசினதும் தப்புன்னு புரிஞ்சுண்டதுக்கு அடையாளமா அந்த ஆசாமியோட கண்ணுல இருந்து தாரை தாரையா நீர் வடிஞ்சது. அதுவே அவரோட தவறான எண்ணத்தை அலம்பி தள்ளி அவரோட மனசை சுத்தப்படுத்தி இருக்குங்கிறது நிச்சயம். மன அழுக்கை போக்கிக்க வழி செஞ்ச மகானை பரிபூரணமான நம்பிக்கையோட மறுபடியும் நமஸ்காரம் செஞ்சுண்டு புறப்பட்டார் வந்தவர். அவருக்கு மட்டுமல்லாம அன்னைக்கு ஆச்சாரியா தரிசனத்துக்கு வந்தவா எல்லாருக்குமே இது பரமாச்சாரியா நடத்தின பாடமாகவே அமைஞ்சதுன்னுட்டு தான் சொல்லணும். மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.